அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சபரிமலையில் தங்கம் திருட்டு போயிருக்கிறது. ED raid மூலம் தெரிய வந்திருக்கிறது. சபரிமலை தங்கம் தகடு திருட்டு வழக்கு தொடர்பாக சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டு வருகிறது. sabarimalai ayyappan கோவிலில் தங்கம் தகடு காணாமல் போனது தொடர்பாக அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் தொடர்ந்து தற்போது வெப்பேரியிலும் ED ரெய்டானது நடந்து வருகிறது. sabarimalai ayyappan கோவிலில் தங்கம் தகடு காணாமல் போனது தொடர்பாக அம்பத்தூரை தொடர்ந்து தற்போது வேப்பேரியிலும் ED ரெய்டானது நடந்து வருகிறது. அம்பத்தூர் ஸ்மார்ட் கிரியேஷன்ஸ் நிறுவன தலைமை செயல் அதிகாரி பங்கஜ் பண்டாரி ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது ED ரெய்டானது அங்கு நடந்து வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். பார்த்திபன், வணக்கம். சபரிமலையில் தங்கம் திருட்டு சம்பவம் தொடர்பான ED ரெய்டானது தற்போது நடந்து வருகிறது. இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் சார்லதா. இன்று சென்னை மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல இந்த சபரிமலை தங்கம் திருட்டு வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. முதற்கட்டமாக சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டை இருக்கக்கூடிய இந்த சபரிமலை துவபாலர்கள் சிலையின் தங்க தடுகள் திருடப்பட்ட தொடர்பாக தற்பொழுது இந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டை மட்டும் இல்லாமல் சென்னையில் இருக்கக்கூடிய வெப்பேரி உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல இந்த அமலாக்கத்துறை சோதனையானது நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாமல் கேரளாவிலும் இந்த அமலாக்கத்துறை சோதனை தற்போது வரை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக தற்போது சென்னையில பல்வேறு இடங்களில் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. அமலாக்கத்துறை வந்து சட்டவிரோத பண பரிமாற்றம் வழக்கை பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில கேரளாவில் பல்வேறு இடங்களில் சோதனை நடைபெற்று வருகிறது. சபரிமலை தங்க திருட்டு வழக்கு தொடர்பாக இந்த சோதனையானது தற்போது நடைபெற்று வருவதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் இருக்கக்கூடிய இந்த ஸ்மார்ட் கிரியேஷன் நிறுவன தலைமை செயல் அதிகாரி பங்கஜன் பண்டாரி சபரிமலை தங்க திருட்டு வழக்கில் ஏற்கனவே சிறப்பு புலனாய்வு குழுவால் வந்து கைது செய்யப்பட்டு விசாரணை செய்த நிலையில தற்போது இந்த அமலாக்கத்துறை சோதனையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சபரிமலை தங்கம் திருட்டு வழக்கு தொடர்ந்து பேசும் பொருள் ஏற்றப்படக்கூடிய நிலையில இந்த இன்று கேரளா மற்றும் சென்னை தமிழகத்துல இந்த சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இந்த அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. இதனால் பல்வேறு ஆவணங்களை கைப்பற்றக்கூடிய போலீசார் தொடர்ந்து இந்த வழக்கில மும்முரம் காட்டி இந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் போலீசார் பாதுகாப்புடன் வந்து தற்போது இந்த சோதனையில ஈடுபட்டு கொண்டு இருக்கிறாங்க. எனவே இந்த விசாரணை வந்து இந்த ஒரு நாள் முழுவதும் நடைபெறும் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அம்பத்தூர் இந்த துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்கிறாங்க. அதே போல சென்னையில் நடக்கக்கூடிய இந்த அமலாக்கத்துறை சோதனையில பல்வேறு இடங்களில் இந்த பாதுகாப்பு பணியில போலீசார் ஈடுபட்டிருந்தாலும் இந்த ஆவணங்களை கைப்பற்றக்கூடிய போலீசார் இந்த தொடர்ந்து சோதனை ஈடுபடுறாங்க. சோதனைக்கு பிறகு இந்த சோதனை நிறைவு பிறகு நமக்கு இன்னும் கூடுதலான முழுமையான தகவல்கள் வெளியே வர வாய்ப்பு இருக்குது என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.